Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்ட பவுலுக்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது உனக்கு அங்கே சொல்லப்படும் என்று சொல்லியதைப் போலவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பவுலுக்கு என்னென்ன சொன்னாரோ பவுல் அதையெல்லாம் செய்தார், அதன்படியே செய்தார். பவுலின் வார்த்தையின்படியே, அதாவது பவுலுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பவுலை கொண்டே செய்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சவுல் என்ற பவுல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருந்ததால் தேவன் அவரோடு ஐக்கியமாய் இருந்தார். பவுல் இயேசுவுக்கு உண்மை உள்ளவராய் இருந்ததால் அவரும் பவுலுக்கு உண்மை உள்ளவராய் இருந்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஏன் அழைத்தார், தெரிந்து கொண்டார் என்றால் நம்மோடு ஐக்கியமாய் இருப்பதற்குத்தான். எல்லோரையும் எல்லாவற்றையும் அவர் தெரிந்திருந்தாலும் ஒரு சிலரை மட்டும்தான் தமக்கென அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். எதற்காக என்றால் தேவன் ஐக்கியமாய் இருப்பதற்காகவே. தேவனோடு ஐக்கியமாய் இருப்பவர்களே தேவனுடைய ஜனங்கள். ஐக்கியமாய் இருக்கிறவன் இடத்தில் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாமோடு, ஈசாக்கோடு, யாக்கோபோடு, மோசேயோடு, யோசேப்போடு, தாவீதோடு என்று இப்படியே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசர்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தார். அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு செவி கொடுத்தார். அவர்கள் தேவைகளை சந்தித்தார். அவர்களுக்காக அவர் யுத்தம் பண்ணினார். அவர்கள் சத்துருக்களை அவரே சிதறடித்தார். அவர்களுக்காகவே தேசத்தில் அடையாள அற்புதங்களை செய்து அவர்கள் கூடவே இருப்பதை ஜனங்கள் முன்பாக வெளிப்படுத்தினார். இப்படியாக கர்த்தர் அவர்களுக்கு உண்மை உள்ளவராய் இருந்து தான் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்தார். எனவே அவர்கள் தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் இருந்தார்கள். இதனால் தான் பவுல் சொல்கிறார், உங்களை அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்று. நம்மை அழைத்த, தெரிந்து கொண்ட, நம்மோடு ஐக்கியமாய் இருக்கிற, நம்மிடத்தில் உண்மையாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்வது என்னவென்றால், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. எனவே சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாறும் மனிதர்களை விட, தேவைகளுக்காக நம்மோடு ஐக்கியமாக இருக்கும் மனிதர்களை விட நம்மையும் தெரிந்து கொண்டு அழைத்து நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்கவே நமக்கு உண்மை உள்ளவராயிருந்து நம்மோடு ஐக்கியமாய் இருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு அனுதினமும் ஐக்கியமாயிருப்போம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாசியில் சுவாசமுள்ள மனிதர்களை நம்பி அவர்களோடு வைத்த தவறான ஐக்கியத்தினால் நாங்கள் ஏமாற்றப்பட்டு அன்பையும் பொருளையும் இழந்து உண்மையற்றவர்களாய் சூழ்நிலைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் பழகுகிற நபர்களோடு நாங்கள் ஐக்கியம் கொள்ளாமல் எங்களை உண்டாக்கி உருவாக்கி பாதுகாத்து வழி நடத்துகிற உம்மோடு கூட அனுதினமும் நாங்கள் ஐக்கியத்தில் உறுதி கொண்டு உமக்கு எதிலும் எல்லாவற்றிலும் எந்த சூழ்நிலையிலும் உண்மையாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.